திருவாரூர் அருகே கீழக்காவாதுகுடி ஊராட்சியில் தடுப்பூசி முகாமை ஒன்றிய பெருந்தலைவர் துவக்கி வைத்தார். திருவாரூர் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த கீழக்காவாதுகுடி ஊராட்சியில் உள்ள சேந்தமங்கலம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் திருவாரூர் தமிழ்ச்சங்கம் சார்பில் நடைபெற்ற கோவிஷீல்டு தடுப்பூசி முகாமை ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா துவக்கி வைத்தார். இந்த தடுப்பூசி முகாமில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு கோவிஷீல்டு முதற்கட்ட தடுப்பூசி போடப்பட்டது. காலை முதல் பொதுமக்கள் டோக்கன் வாங்க ஆர்வமுடன் குவிந்தனர். டோக்கன் வழங்கப்பட்ட பின் பெயர், ஆதார் எண், கைபேசி எண் ஆகியவற்றை பதிவு செய்த பின்பு மருத்துவர்களால் ரத்த அழுத்தம், இதய துடிப்பு போன்றவை பரிசோதனை செய்யப்பட்ட பின்பு தடுப்பூசி போடப்பட்டது. தடுப்பூசி போடப்பட்ட பின் இருபது நிமிடங்கள் காத்திருக்க வைக்கப்பட்ட பின்பே வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். ஏற்கனவே இதே ஊராட்சியில் இரண்டு முறை லயன் சங்கம் சார்பில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் தடுப்பூசி எடுத்துக்கொள்ள பொதுமக்கள் ஆர்வமுடன் கூடுவதாலும் அதிக மக்கள் தொகை கொண்ட ஊராட்சி என்பதாலும் மேலும் தடுப்பூசி முகாம்களை இந்த பகுதியில் நடத்த வேண்டும் என மக்கள் ஊராட்சி பெருந்தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி, கலைக்கோவன், திருவாரூர் தமிழ் சங்க தலைவர் சண்முக வடிவேல், துணைத் தலைவர் புலவர் சந்திரசேகரன், செயலாளர் ஆரூர் அறிவு, துணைச் செயலாளர் முனைவர் அறிவழகன், முன்னாள் வர்த்தக சங்க செயலர் அருள், லயன் சங்க செயலாளர் கமல்ராஜ், ஊராட்சி செயலாளர் சிவசங்கரன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா இங்கே பாருங்க. எம்சிஏ எம்சிஏ அமல்.